திருச்சியில வந்து இப்போ விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய சுற்றுப்பயணத்த வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. பிளான் பண்ணபடி வந்து விரைவுல முடிக்க முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கிறதாக செய்திகள்லாம் பார்க்க முடியுது.
ஆ.
கூட்டம் அவ்வளோ தூரம் இருக்குது.
ம்.
அவர் ஏன் பிளான் பண்ணபடி அது நடக்காததுக்கு காரணம் என்ன சார்?
இல்ல, பிளான் படி பண்ணபடினா வந்து நெருக்கடியான ஒரு இடத்த கொடுத்தது காவல்துறையினுடைய தப்பு. அதுக்கு போறதுக்கு சரியான ஒரு பாதை இருக்கணும். ரொம்ப குறுகலான ஒரு பாதையில போகக்கூடிய ஒரு இடமாக தேர்வு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாம அவருக்கு பின்னாடி இவ்வளோ பேர் வராங்கன்னா காவல்துறை வந்து அவர் வாகனத்துக்கு அப்புறம் 5 வாகனங்களை தான் அனுமதிப்போன்னு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அனுமதிக்காம அவரை பாதுகாப்பாக கொண்டு வந்து இங்கே சேர்க்க வேண்டியது காவல்துறையினுடைய கடமையா இருக்கு.
ம்.
அதுல வந்து காவல்துறை தான் இதுக்கு முழு பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா முழு கட்டுப்பாட்டில் எல்லாத்தையும் மீறி இவ்வளவெல்லாம் பண்ணணும் அப்படின்னதுக்கப்புறம் பேனர் வைக்கக்கூடாது, கொடி கட்டக்கூடாது, போஸ்டர் ஒட்டக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு 1000 தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தம்பி தங்கைகள் அதை வந்து பாதுகாப்பாக அவங்க சொன்னது போல் எல்லாத்தையுமே இன்று காலை வரை எல்லாத்தையுமே பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
கூட்டம் வந்து அவர் பேசக்கூடிய இடத்துல அவரால் அந்த இடத்துல இருந்து வர வைக்க வேண்டிய இடத்துல பாதுகாப்பாக காவல்துறை தான் கூட்டிகிட்டு வந்திருக்கணும். அதில் காவல்துறை அவர்களுடைய இதில் தோல்வி அடைஞ்சிட்டாங்க.
ம்.
அதில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் இப்போ ஒரே இடத்துல கூடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அந்த இடத்துல நெருக்கடியான ஒரு இடத்த தேர்வு செஞ்சு கொடுத்துருக்குது காவல்துறை.
3 மணி நேரமா அங்க மக்கள் வந்து காத்திருந்ததாகவும் வந்து சொல்லப்படுதே சார்.
எவ்வளோ இல்லை, மக்களுக்கு வந்து 10:30 மணின்றது டைமிங் கொடுக்கப்பட்டிருக்கு. 10:30 to 11 மணிக்குள்ள அவர் வருவாருன்றதை சொல்லியிருக்கு.
ஆ.
அதுக்கு முன்னாடி வருவதெல்லாம் அவர்களுடைய சொந்த விருப்பம் தானே.
Okay, okay.
அவங்களுடைய ஊருக்குள்ள அந்த தொகுதியினுடைய மக்கள், அந்த பகுதியினுடைய மக்கள் வருகை தரதை வந்து யாராலையும் தடுக்க முடியாது இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
இது வந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் அவர்களுடைய தனிப்பட்ட தனியார் பாதுகாவலர்கிட்ட அந்த இது இல்லை. அது தொடர்ச்சியாக காவல்துறை முழு கட்டுப்பாட்டில் எடுத்து அந்த மொத்த இடத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் வச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்போ அதில் வந்து உள்ளூர் மக்கள் அளவுக்கு அதிகமாக வரக்கூடிய காட்சிகளை நம்மளால் பார்க்க முடியுது.
சார் இப்ப இந்த ம்.
தன்னெழுச்சியான கூட்டம் தான் இது. கூட்டம் வந்து இப்போ தன்னெழுச்சியாக வரக்கூடிய கூட்டம், அதாவது முதல் மாநாடுல ஒரு ஆயிரம் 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 கேள்வி கணைகளை எழுப்புனாங்க. அந்த மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கேள்வி கணைகளை தான் இவங்களால முன்வைக்க முடிஞ்சிச்சு.
ம். ம்.
இரண்டாவது மாநாட்டுக்கு ஒன்று சொன்னாங்க. அப்படி தொடர்ச்சியாக ஒன்று ஒன்று சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய தேர்தல் பரப்புரைன்றது மக்களை சந்திக்கக்கூடியது. நான் வரேன், மக்களை சந்திப்பேன்னு சொன்னாங்க. அவர் எப்படி வருவார், சந்திப்பாருன்னு 1000 விமர்சனங்கள் பண்ணாங்க. இப்போ சனிக்கிழமை மட்டும்தான் வருவாரா அப்படின்றதெல்லாம் இருந்துச்சு. இப்போ அவர் எந்த நேரத்தில் வச்சாலும் அது வருவதற்கான மக்களுக்கு இடையூறு இல்லாமல் இப்போ காவல்துறை அனுமதித்திருக்க இடமே ஒரு பள்ளி வளாகம், ஒரு பெரிய ஒரு 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அரசு பள்ளி இருக்கக்கூடிய இடத்துல தான் அனுமதிச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்போ இது மற்ற கால வார நாட்கள்ல இருக்கும்போது இந்த பள்ளிக்கூடம் இயங்கும் போது அப்போ மாணவர்களுக்கான பாதிப்புன்னு என்பது ஒன்று இருக்கு இல்லையா?
ம், ம்.
இதையெல்லாம் tamilaga vetri kalagam ஆலோசிச்சு தான் வார நாட்கள்ல இறுதி நாட்கள்ல வைப்பது அப்படின்றத முடிவெடுத்ததை தவிர்த்து மக்களுக்கான இடையூறுகளை தவிர்க்கணும், மாணவர்களுக்கான இடையூறுகளை தவிர்க்கணும், போக்குவரத்துக்கான இடையூறுகளை தவிர்க்கணும் அப்படின்றதெல்லாம் tamilaga vetri kalagam எடுத்த முடிவு தான். ஆனால் இந்த பகுதிக்கு வந்து போக்குவரத்தினுடைய பயன்பாட்டையே காவல்துறை வந்து கிட்டத்தட்ட ஒரு 7:30 8 மணிக்கே துண்டிச்சிட்டாங்க. இப்போ இந்த பக்கம் எந்த விதமான போக்குவரத்தும் இல்லை. மக்களை அவர் பார்ப்பதும் மக்களிடம் அவர் பேசுவதும், இது ஜனநாயக நாடு, பேசுவது ஜனநாயகத்தினுடைய உரிமை, பேச்சு உரிமை இருக்கு, கருத்தியல் உரிமை இருக்கு. அதனால அவர் தன்னுடைய மக்களை சந்திக்கிறாரு, தன்னுடைய கருத்துக்களை சொல்றாரு. இதுல வந்து இவ்வளவு நேரம் பேசணும் அவ்வளவு நேரம் பேசணுன்ற எந்த அளவுகோலும் இல்லை.
ஓகே.
அவருக்கு இப்ப காவல்துறை ஒரு கட்டுப்பாட்டை விதிச்சிருக்கு, அந்த கட்டுப்பாட்டை மீறக்கூடாதுன்றது tamilaga vetri கழகத்தினுடைய நோக்கமா இருக்கு. அந்த வரைமுறைக்குட்பட்டு அந்த நேரத்துக்குள்ள தன்னுடைய கருத்தை மக்கள்கிட்ட எப்படி சொல்லணுமோ அப்படி கொண்டு போய் சேர்ப்பார். நம்பரை வச்சிருக்கிறாரு அப்படின்னா பெரியாரை கொள்கை தலைவராக வச்சு பேசக்கூடிய ஐயா வீரமணி அவர்களுக்கு எல்லாமே 13 தான். வீட்டு நம்பர்ல இருந்து வாகன நம்பர்ல இருந்து எல்லாமே 13 தான் இருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இன்னைக்கு பெரியாரை கொள்கை தலைவராக வச்சு எல்லாத்தையுமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இது இன்னைக்கு முதல்வருடைய வாகனம் பார்த்தீங்கன்னா 27, 28 தான் இருக்கும். அதே மாதிரி இருக்கக்கூடியவர்களுடைய அமைச்சர்களுடைய வண்டிகள் எல்லாருக்குமே அந்த ஃபேன்சி நம்பர் தான் இருக்கும்.
ம்.
இவங்க தான் திராவிட மாடலை கொண்டு வந்திருக்கிறவங்க, பெரியாருடைய கொள்கையை பேசக்கூடியவங்க.
இல்ல அது ஃபேன்சியா வந்து அவங்க வைக்கணும்னு வச்சிருக்காங்க. ஆனா விஜய் வந்து ராசி பார்த்து வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
இல்லை இல்லை, அப்படி எந்த ராசியும் இங்கே பார்க்கப்படலை. அது அவர் அதாவது விமர்சனம், இப்பவும் சொல்கிறேன், உங்களால் எந்த குற்றச்சாட்டுகளையும் சொல்ல முடியாது, விமர்சனங்களை மட்டுமே பண்ண முடியும்.
ம். ம். ம்.
விமர்சனங்களை தாண்டி பயணிப்பதான் tamilaga vetri கழகம்னு நான் சொல்றேன்.